BANAVARAM அருகே ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற பங்குனி கிருத்திகையில் மூலவர் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் BANAVARAM அடுத்த வேடந்தாங்கல் கிராமத்தில் குன்றின் மீது அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி கிருத்திகை முன்னிட்டு மூலவர் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சுவாமிக்கும் பால், தயிர், தேன், சந்தனம், திருநீறு, இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பட்டு வஸ்திரம், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. மேலும் மங்கள வாத்தியங்கள் முழங்க சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி எழுந்திருளி கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்தார். இதில் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது.